அருமையானவர்களே, இன்றைக்கு கூட நம்ம நாட்டில் நம்ம நாட்டில் நான் கடந்த ஒரு ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவிலே நான் ஊழியக்காரனாக இருக்கேன். நான் கர்த்தருடைய பணியை செய்துட்ருக்கேன். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால் ஜார்க்கண்டுக்குள்ளே நாங்கள் ஊழியத்துக்கு போனோம். அப்போ ஜார்க்கண்டுக்குள்ளே கிறிஸ்தவங்களை காண்றது ரொம்ப கஷ்டம். கிறிஸ்தவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த மலைவாசி ஜக்கள் ஜனங்கள் மத்தியில், போஜ்புரி பேசுகிற மக்கள் மத்தியில், சந்தால் மொழி பேசுகிற மக்கள் மத்தியில் அந்த காலத்தில் ஊழியம் செய்தோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆயிட்டு. இந்த நாற்பது ஆண்டு காலத்துக்குள்ளே இன்றைக்கு அந்த பர்டிகுலர் மக்கள் மத்தியில் ரெண்டு லட்சம் பேர் பேப்டிசம் பெற்றிருக்காங்க. ரெண்டு லட்சம் பேர். அவர்களில் அநேக மிஷினரிஸ் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த பகுதியில் தெற்கு சபைகளிலிருந்து தங்கள் கல்வியை முடித்து அவர்கள் டீனேஜில் இருக்கும்போதே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துட்டாங்க. இருபது இருபத்தி ரெண்டு வயசுலே அவங்க பயிற்சி பெற்று அந்த பணித்தளங்களுக்கு போயிட்டாங்க. கேள்விப்படாத மக்கள் மத்தியில் போனாங்க. இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் பேப்டிசம் பெற்றிருக்காங்க. நூற்றுக்கணக்கான ஆலயங்கள், நிறைய டயசிஸாக மாறி இருக்கு. நிறைய இடங்களில் டயசிஸ் மாறி இருக்கு. எஃப்எம்பிபியுடைய நோக்கம் சபை உருவாக்கி ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற சபையோடு இணைப்பது தான் அவங்களுடைய ஆதிகால நோக்கம். இந்த ப்ரேயர் பேண்டை துவக்கினவங்க நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு தனி சபையாக உருவாக்கக்கூடாது. ஆண்டவர் ஆசீர்வதித்து நடத்துகிற ஒரு சபையோடு இணைந்து நடக்கணும். அதை போதிச்சிருக்காங்க. இன்றைக்கும் அங்கே இரு ஏற்கனவே இருக்கிற சபையோடு இவங்க போய் நூற்றுக்கணக்கான சபைகளை ஆரம்பிக்கும் போது அவர்களோடு இணைந்து கொண்டார்கள். அவர்களோடு இணைந்து வேலை செய்கிறாங்க. அருமையானவர்களே, அந்த பிஷப் அசரியா வரலாற்றின் ஒரு சின்ன பகுதியை தான் பார்த்தோம். இன்னும் ஏராளமான சரித்திரம் அவரை பற்றி உண்டு. ஏராளமான சரித்திரம் அவரை பற்றி உண்டு.